ஒரு நாள் முல்லா வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தாரு. அப்போ யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. உடனே எழுந்த முல்லா யார் கதவை தட்டுனதுன்னு பார்த்தாரு. அங்க பக்கத்து வீட்டுக்காரரை கோபமா நின்றுட்டு இருந்தாரு. அவர்கிட்ட என்னாச்சு, எதுக்கு இப்படி கோபமா இருக்கீங்கன்னு கேட்டாரு முல்லா. அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாரு, எல்லாம் உங்க கழுதையால தான் வந்தது. இன்னைக்கு காலையில சமையல் வேலை செஞ்சுட்டு இருந்த என்னோட பொண்டாட்டிய உங்க கழுதை கடிச்சு வச்சிடுச்சு அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட முல்லாவுக்கு அதிர்ச்சியா போச்சு. அடடா, இது என்ன புது பிரச்சனைன்னு யோசிச்சுக்கிட்டே உடனே இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சாரு. அப்பதான் அவருக்கு ஒரு திடீர்னு யோசனை வந்துச்சு. நாளைக்கு என்னோட கழுதை சமையல் வேலை செய்யும் போது உங்க பொண்டாட்டிய வந்து என் கழுதையை கடிச்சிட சொல்லுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு இன்னும் கோபம் வந்துச்சு. இருந்தாலும் இதுக்கு மேல முல்லா கிட்ட வாதாடி ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச அவரு சோகமா வீட்டுக்கு போய் நடந்ததை தன்னோட மனைவி கிட்ட சொன்னாரு. உடனே கோவப்பட்ட அந்த அம்மா சொன்னாங்க, அப்படியா சொன்னார் அந்த ஆளு, நீங்க போய் அதுக்கு நான் ரெடின்னு சொல்லுங்க, இன்னைக்கு சாயந்தரம் வந்து அந்த கழுதையை நான் கடிக்கிறேன், கழுதைக்கு என்ன ஆனாலும் என்ன கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இதை வேகமா முல்லாவோட வாசலுக்கு வந்து சத்தம் போட்டு சொன்னாரு அந்த கணவர். அதை கேட்ட அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம், அடடா இன்னைக்கு ஒரு நல்ல நாடகம் நடக்க போகுது போல, முல்லா எப்படி தன்னோட கழுதையை மனுஷக்கட்டுல இருந்து காப்பாத்த போறாருன்னு ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தாங்க. சாயந்தரம் ஆனதும் அந்த கணவரும் மனைவியும் அங்க வந்தாங்க. கூட்டம் ஆர்வத்தோட பாத்துக்கிட்டு இருந்துச்சு. உடனே வெளியில வந்த முல்லா எல்லாம் தயாரான்னு கேட்டாரு. அந்த அம்மா நான் தயாருன்னு சொல்லிச்சு. உள்ள போய் கழுதையை பார்த்துட்டு அதை வெளில இழுத்துட்டு வந்த முல்லா, உங்க பொண்டாட்டி சமையல் வேலை செய்யும் போது தானே கடிச்சிச்சு, அதே மாதிரி இந்த சோம்பேறி கழுதை இன்னும் கொஞ்ச நேரத்துல சமையல் செய்ய ஆரம்பிச்சிடும், அப்ப இதை கடிங்கன்னு சொன்னாரு. அதோட ஒரு அடுப்பையும் விறகையும் சில பாத்திரங்களையும் கழுதைக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சாரு. இதை பார்த்த கூட்டத்துல இருந்த எல்லாரும் சொன்னாங்க, அந்த முல்லா வழக்கம் போல தன்னோட வாத திறமையால தன்னோட கழுதையை காப்பாத்திட்டாருன்னு.